வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் senthil balaji வழக்கில் பெரும் பரபரப்பு தீர்ப்பு, கதை முடிந்துவிட்டது. அப்படி என்ன தவறு செய்துவிட்டார் senthil balaji? இதுவரை அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. தற்போதைய நிலை என்ன? senthil balajiக்கு ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா? இதற்கான முழு காரணம் யார் அப்படின்றத பற்றியும் தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கான அரசியல் நியூஸ் என்ன, இன்றைக்கான அரசியல் அப்டேட் என்னன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் நமது அரசியல் நியூஸ் சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க, வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சிகரமான சோகமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, திமுகவுடைய முக்கியமான அமைச்சராக இருந்த senthil balaji அவர்கள் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக பெரும் தலைவராக இருந்து வந்தார். தற்போது அவர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கும் மேல் ஆகி வருகிறது. இன்னும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கவில்லை. இதற்கான முழு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வேற யாரும் இல்லை, அமலாக்கத்துறை தான். இவரை வெளியே விடவே கூடாது, இவருக்கு ஜாமீன் கிடைக்கவே கூடாது என்ற நோக்கத்தில் பல கோணங்களில் இவரை வந்து பார்த்திங்கன்னா அடைத்து வைத்திருக்கிறார்கள் புழல் சிறையில் அமலாக்கத்துறை மற்றும் சிபிஐ. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு குற்றங்கள், போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பல குற்றங்களை செய்கிறதாகவும் பல கோடி பணங்கள் கைமாற்றி இரு இருப்பதாக இருந்து இருந்த குற்றத்திற்காகவும் இவரை கைது செய்ய கைது செய்து புழல் சிறையில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இவருக்கு ஜாமீன் மனு இன்னும் ஜாமீன் கிடைக்கவில்லை, இனிமேல் கிடைக்கப் போவதும் கிடையாது. இவருடைய கதை இதோடு முடிந்துவிட்டது. நீதிபதி அவர்கள் அதிரடி உத்தரவு போட்டுவிட்டார். வாழ்நாள் முழுவதும் இவர் புழல் சிறையில் தான் இருக்க வேண்டும், அடைபட வேண்டும் என்று அதிரடி உத்தரவு போட்டுவிட்டார். திமுகவின் அமைச்சர் senthil balaji அவருடைய கதை முடிந்துவிட்டது. இதோடு அவருடைய வாழ்க்கை வரலாறு முடிந்துவிட்டது. ஸோ இதுதான் அப்டேட். இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் தொடர்ச்சியாக வேணும், உடனுக்குடனே வேணும்னா நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.